நண்பர்களே, திதிசூனியம் என்றால் என்ன என்பது குறித்து இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையில் எந்த திதியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இரண்டு ராசிகளும் அந்த ராசிகளுக்கு உண்டான இரண்டு கிரகங்களும் அந்த கிரகங்களுக்கு உண்டான இரண்டு வார நாட்களும் எந்த நல்ல பயனையும் கொடுக்காது. அந்த வகையில் சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய நான்கு ராசிகள் திதிசூனியமாக வருகின்றன. அந்த நான்கு ராசிகளுக்கு உண்டான கிரகமாக புதனும் குருவும் வருகின்றார்கள். இந்த புதனுக்கும் குருவுக்கும் உண்டான வார நாட்களாக புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வருகின்றன. ஆகவே சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் எந்த புது நல்ல காரியத்தையும் தொடங்கக்கூடாது. இந்த புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் திருமணம் வைப்பது, வீடு வாங்குவது, புதிதாக வங்கி கணக்கு தொடங்குவது, புதிதாக தொழில் தொடங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, வாகனங்கள் வாங்குவது போன்ற வாழ்நாள் முழுவதும் நல்ல பயன்கள் கொடுக்கக்கூடிய காரியங்களை புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் செய்யக்கூடாது, பலன் கிடைக்காது.